இப்போ என்ன வேலைண்ணா செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் பைராஸ் வேலை செய்வோம்.
ஓகே, இது என்ன பட்டாசுண்ணா இது?
இது வந்து குருவி வெடி.
குருவி வெடி தயாரிக்கிறீங்களா? எத்தனை
தயாரிக்க அதுக்கு உண்டான இது வெறும் டீப் மட்டும்.
டியூப் மட்டும் நீங்கள் தயாரிக்கிறீங்க.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக தயாரிக்கிறீங்க?
நான் வேலை செய்கிறது வந்து 20 வருஷம் வேலை செய்கிறேன்.
20 வருஷமாக வேலை செய்கிறீங்களா? ஓகே, இப்போ அந்த மாதிரி இப்போ பண்ணிட்டு அடுத்த ப்ராசஸ் என்னென்ன பண்ணுவீங்க?
இது நேராக ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிடுவோம்.
ஃபேக்ட்ரிக்கு அனுப்புவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
மேலே மண் பூசுவாங்க.
ஆ
மண் பூசிட்டு மேலே ஒரு பேப்பர் ஒட்டி திசை குட்டுவாங்க.
ஆ
திசை குட்டிட்டு அதுக்கப்புறம் மருந்து செலுத்துவாங்க.
ஆ
மருந்து செலுத்தி அதுக்கப்புறம் திரி வச்சிருவாங்க.
ஆ
திரி வச்ச பிறகு பேப்பர் வச்சு மேலே ஊற்றிடுவாங்க.
ம் ஓகேண்ணா.
குருவி வெடி.
இப்போ இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வருமானம்?
எங்களுக்கு வருமானம் உங்களுக்கு குறைஞ்சது 1000 ரூபா வரும்.
1000 ரூபாய் வரும்.
1000 ரூபா.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுவீங்க இந்த மாதிரி?
450 வளையம் 500 வளையம்.
ஆ ஓகேண்ணா. உங்களுக்கு வயசு என்னண்ணா ஆகுது?
எனக்கு 44 ஆகுது.
44 ஆகுது. நீங்கள் என்ன ஊருண்ணா?
நான் திருத்தாங்க.
ஓகேண்ணா, சூப்பர்.